வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்பதாம் வீட்டில் கேது இருக்க ஒருவருக்கு ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே லக்னத்திலிருந்து 8ஆம் வீடு வரை கேது இருக்க ஒருவருக்கு ஏற்படும் பலன்கள் என்னென்ன அப்படின்றத தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ இதை பார்க்காதவங்க பார்த்துருக்கேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பொதுவாக வந்து 9ல் கேது இருந்தாலே நமக்கு பூர்வீகம் வழியாக கிடைக்கப்பெற பாக்கியங்கள் அனைத்தும் தடைபடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே 9ல் கேது இருந்தால் தந்தை கூட அதிகமாக சண்டை சச்சரவுகள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பட் ஆனால் அதில் உண்மை கிடையாது. ஆக்சுவலாக 9ல் கேது இருந்தால் தந்தை மூலம் எந்த ஒரு பெரிய ஆதரவும் கிடைக்காது அப்படின்றது தான் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னா பெரிய அளவுக்கு தந்தை வந்து ஏழ்மையில் இருப்பார். சில நேரத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருப்பார். இல்லை நேரத்தில் தந்தைக்கு வந்து உடல்நலம் சரியில்லாமல் இருக்கும், சரிங்களா? ஸோ அப்படின்ற பட்சத்தில் அவரால் எந்த ஒரு உதவியுமே கிடைக்காது அப்படின்றது தான் உண்மை. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏழ்மை நிலையிலே கடைசி வரைக்கும் இருப்பார் அப்படின்னா கிடையாது. மிகப்பெரிய வெற்றியாளராக கண்டிப்பாக அவர் வருவார். அதிகமாக பணம் பொருள் எல்லாமே சேர்ப்பார். பொதுவாக நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எங்கள் அப்பா கட்டி கொடுத்த வீட்டில் வந்து நான் வாழறேன் அப்படின்ற சொல்கிறதுக்கும், நான் சொந்தமாக சம்பாதிச்சு நான் கஷ்டப்பட்டு நான் வந்து தனியாக வீடு கட்டி இன்றைக்கி நான் இந்த வீட்டில் குடியிருக்கேன் அப்படின்றதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஸோ அதனால் நிச்சயமாக தன் முயற்சியில் தன் வந்து உழைப்பினால் கண்டிப்பாக மேலே வரும் பாக்கியம் வந்து யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் இடத்துல இருக்கிற கேது தான். 9ஆம் இடத்துல கேது இருக்கும்போது ஏற்படுற இன்னொரு பிரச்சனை என்ன, தெய்வத்துடைய அனுகிரகம் வந்து கிடைக்காம போயிடும், சரிங்களா? குலதெய்வத்தை விட்டுட்டு எல்லா தெய்வங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வணங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்பவே தப்பு. பொதுவாகவே நாம் எல்லா தெய்வங்களையும் வணங்கலாம், அது வந்து தப்பு கிடையாது. பட் ஆனால் தன்னுடைய குடும்ப விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குல தெய்வத்துக்கிட்ட தான் வந்து சொல்லி பிரச்சனைகளை வந்து தீர்க்கணும், சரிங்களா? அதனால் உங்களுக்கு குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதா, கண்டிப்பாக வந்து நீங்கள் போக வேண்டிய இடம் உங்களுடைய குலதெய்வ கோயில் தான். இன்னும் சொல்ல போனோன்னா, நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து உங்களுடைய குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபடும் போது தான் உங்களுக்கு மறுக்கப்பட்ட அனைத்து பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இதற்கு பிறகு தந்தை வழி உறவுகளால் பெரிய அளவுக்கு நன்மைகள் வந்து நிச்சயமாக ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களுடைய உதவிகளும் வந்து உங்களுக்கு கிடைக்காது, சரிங்களா? நீங்கள் என்னதான் வந்து நீங்கள் போய் அதிகமாக உதவி செய்வீங்க, சரிங்களா? நீங்கள் போய் நிறைய நல்லது செய்வீங்க, எவ்வளவோ நல்லது பண்ணியிருப்பீங்க. ஆனால் அவங்க கிட்டே இருந்து எந்த ஒரு நன்றி கடனுமே வந்து இருக்காது. ஸோ அதனால் தந்தை வழி உறவுகளுக்கு நீங்கள் உங்களால் என்ன செய்ய முடியும், உங்களுடைய கடமைகளை வந்து நீங்கள் செஞ்சிருங்க, பலனை வந்து எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். உங்களுக்கு பிற மதத்தினுடையோ இல்லைன்னா பிற ஜாதியினருடைய நண்பர்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களால உதவிகளும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து ரொம்ப இருக்குது. இது வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக பொருந்தாது, பட் வெளியே சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக பொருந்தும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம்.
கேது இந்த இடத்துல இருந்து தீய கிரகத்தினுடைய பார்வை வந்து இருந்ததுன்னா நிச்சயமாக தெய்வ பக்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே குறைவு. பெற்றோருடைய அன்பு, பாசம், பரிவு போன்றவற்றை நிச்சயமாக இருக்காது. காம இச்சைகள் அதிகமாக மிகுந்தவனாக இருப்பான். ஆன்மீகம், மத நம்பிக்கைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு போயிடுவாங்க. சரிங்களா? எந்த ஒரு மத நம்பிக்கையுமே இருக்காது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இதுவே ஒரு குரு, சுக்கிரன், புதன் போன்றவர்களுடைய பார்வையோ சேர்க்கையோ பெற்றுருச்சுன்னா நிச்சயமாக அவங்க தெய்வ பக்தியில் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருப்பாங்க. இதனால் பாக்கியங்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதிர்ஷ்டம் உள்ள உடையவனாக இருக்கும். அடிக்கடி அதிர்ஷ்டம் வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கும்போது ஏற்படுற இன்னும் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, மிக நீண்ட தூர பயணங்கள் வந்து செல்லும்போது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரிங்களா? நீண்ட தூர பயணம் வந்து சில நேரத்தில் மேற்கொள்ள முடியாமல் போயிடும். இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ ஒன்பதில் கேது இருந்து சுபர்கிரக பார்வை கொஞ்சம் பட்டால் கூட நிச்சயமாக இதிலிருந்து கொஞ்சம் விலக்கு கிடைக்கும். ஸோ நீண்ட தூரம் ஆன்மீக பயணங்கள் வந்து மேற்கொள்வீங்க. அதிகமாக வந்து பயணம் செய்வதில் வந்து ஆர்வமாக இருப்பீங்க. அதனால் நல்ல பலன்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக நீங்கள் வந்து தெய்வ அனுகிரகம் கிடைக்காது அப்படின்னு வந்து ஒன்பதில் கேது இருந்தால் ஏன் சொல்கிறாங்கன்னா, அது தனித்து இருக்கும்போது இல்லைன்னா பாவகிரகத்தோடு சேர்ந்து இருக்கும்போது இந்த மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? நீங்கள் தெய்வ பக்தியோடு இருங்க, நிச்சயமாக வந்து ஒன்பதாம் இடம் வலு பெற்று இருக்குது அப்படின்றது தான் வந்து உண்மையான. நீங்கள் நிச்சயமாக தெய்வத்தை குலதெய்வத்தை போய் தினமும் வணங்குறீங்க, தினமும் வந்து அவங்க குலதெய்வத்துக்கு வந்து பேரில் தான தர்மம் செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பாக்கியங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதற்கு பிறகு இந்த இடத்துல இருக்கும்போது ஏற்படுற இன்னொரு பிரச்சனை அப்படின்னா, உயர்கல்வி படிக்கும்போது உங்களுக்கு தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் படிப்பை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். படிப்பு தான் முதல்ல, அதற்கு பிறகு தான் எல்லாமே அப்படின்றத வந்து மனசில் வந்து வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, தெய்வ பக்தியோடு இருங்க, எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை முடிச்சிருக்கேன். நன்றி.